அதாவது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்னா ஒரே ஓட்டர் அஞ்சு பூத்து நாலு பூத்துல வந்து வாக்கு செலுத்திருக்காரு. இது வந்து தேர்தல் ஆணையத்தின் வெப்சைட்ல அந்த பிடிஎஃப் இருக்குது. அந்த பிடிஎஃப் நீங்களும் டவுன்லோட் பண்ணலாம், நானும் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி வாக்கு செலுத்தும் வாக்காளர்களின் விலாசம் பாத்தீங்கன்னா அட்ரஸ் ஜீரோ அப்படின்னு. நாற்பதாயிரம் வாக்காளர்களுக்கு டோர் நம்பர் ஜீரோ. ஒரு பத்துக்கு பத்து ரூம் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு அட்ரஸ்ல இருந்து எண்பது ஓட்டுகள் பதிவாகுது. ஆனா இருபது இருபத்தஞ்சு சதவீதம் நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னா ஒருதலை பட்சமாகத்தான் அந்த வாக்கு போயிருக்கு. தொடர்ந்து இந்த குற்றத்தை வைத்த ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்கிறது? குற்றத்தை வைங்க, நீதிமன்றத்துல பாத்துக்கலாம் எல்லாம் பதில் சொல்ல, நீங்க எங்களுக்கு ஒரு டிக்ளரேஷன் எழுதுங்க, இல்லைன்னா உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க. மிரட்டுற நீ மாதவ் தேஷ்பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு துலிப் சாஃப்ட்வேரோட சிஇஓ, இவிஎம் ஹேக் பண்ண முடியாதவரைய மேனிபுலேட் பண்ணலாம்.
ம்
எப்படி மேனிபுலேட் பண்ணலாம்னு சொன்னா நீங்க கேட்டீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கும். எந்த தொகுதியெல்லாம் பாஜக காங்கிரஸ் நேருக்கு நேரா மோதி இருக்கு, அங்கெல்லாம் காங்கிரஸ் வலுவாக இருந்த தொகுதிகள் one to one one to one அங்கெல்லாம் பாஜக சின்ன மார்ஜின்ல ஜெயிச்சிருக்கு.
one to one புரிஞ்சுக்கலாம்.
இந்த மார்ஜினுக்கு காரணம் அவர் என்ன பண்றாருன்னா ஒரே ஒரு ஃபேக்டர் தான் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு.
ம்
இந்தந்த தொகுதிகளில் சிறுபான்மையினரோட வாக்குகள் கடைசி நேரத்தில் நீக்கப்பட்டிருக்கிறது. நீங்க வந்து ஏதோ ஒரு முறைகேடு ஒரு கான்ஸ்டுவன்சி அப்படின்னா பரவாயில்ல, நாடு முழுக்க இப்படி நடந்திருக்குன்னும் போது எலெக்ஷன் கமிஷன் தெரியாம நடந்திருக்கும். எங்களுக்கு தெரியாம இது நடந்துச்சுன்னு சொன்னா அதை விட பெரிய அவமானம் கிடையாது. நீ எதுக்கு அப்புறம் அந்த பதவியில இருக்க அப்படின்னு நம்ம கேட்போமா இல்லையா? அப்ப தேர்தல் ஆணையம் யார் சார்பாக செயல்படுகிறது?
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு மாதூர் சத்யா நிகழ்ச்சி இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
பெரும் அளவுல பேசு பொருளாக மாறி இருக்கிறது. பெரும் அதிர்ச்சியும் இந்தியா முழுவதும் ஏற்படுத்தப்பட்டதாக பார்க்கப்படுவது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்சம் வாக்குகள் திருட்டு அப்படின்ற சொல்லியே பயன்படுத்துறாங்க. இது மிகையானதா? முதல்ல இது மிகையா? இது இல்லை
இல்ல, இது வந்து ஆக்சுவலி இதுவே தாமதம். நாங்கள் வந்து ஒரு வருஷமா ராகுல் காந்தி மீது வைத்த விமர்சனமே என்ன அப்படின்னா, ஏன் டிலே பண்றீங்க, இதற்கான ஆதாரங்கள்லாம் இருக்கே, ஏன் ஏன் இதை வெளியிட மாட்டீங்க, ஏன் இதை வந்து குற்றச்சாட்டாக வைக்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு விமர்சனத்தை வச்சுக்கிட்டே இருந்தோம்.
சரி,
ஆனா அவர் நேற்று என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எடுத்ததுக்கு டைம் என்ன அப்படின்னா, அவ்வளோ பெரிய புக் ஸ்டாக்கை காட்டுறாரு, அவ்வளோ பிரிண்ட் அவுட் எடுத்து அவ்வளோ இது பண்ண வேண்டியிருக்கு.
ம்
தேர்தல் ஆணையம் இந்த குற்றத்தை விசாரிக்க கூட முடியாத அளவுக்கு கடினமாக்கி வச்சிருக்கு இந்த ப்ராசஸை. எதுவுமே நாங்கள் ஆன்லைன்ல பார்த்து கண்டுபிடிக்க முடியல, எல்லாத்தையும் பிரிண்ட் அவுட் எடுத்து மேனுவலா மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி இத்தனை லட்சம் வாக்காளர்களை எங்களால சரி பார்க்க முடியுமா சொல்லுங்க, அதுக்கு தான் ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டேன்னு அவர் ஒரு விளக்கத்தை தராரு.
அது உண்மைதானா? சிஸ்டமேட்டிக்கா பண்ண முடியாதா?
இல்ல, அது ரொம்ப கஷ்டமாக்கி வச்சிருக்காங்க. தேர்தல் ஆணையம் அவர்கள் மீது நம் கண்காணிப்பு, அதாவது நம் கண்காணிப்புனா அரசியல் கட்சிகள் கிடையாது, பொதுமக்களுக்கு வெளிப்படைத்தன்மை இல்லாம இருக்கிறதுக்கான எல்லா வேலையும் தேர்தல் ஆணையம் கட்டமைப்பு ரீதியாவே அப்படிதான் இருக்குது.
ஓ
சரிங்களா? அப்ப அவர் என்னங்கிறாரு, அவர் அங்க காட்டுறாரு, ஒரு இதை ஸ்கேன் பண்ணி அந்த ஸ்கேன் பண்ண போட்டோவும் இன்னொரு போட்டோ மேட்ச் ஆகுதா மேட்ச் ஆகுதான்னு ஒரு ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு மிச்சம் இருக்கிற ஆறு லட்சம் போட்டோவையும் மேட்ச் பண்ணி பார்க்கணும். இது வந்து ஒரு கடினமான ப்ராசஸ் தான், அதனாலதான் இவ்வளவு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. இப்ப அவர் வந்து அதை ஐந்து விதமாக காட்டுறாரு.
ம்
Fake address, duplicate voters, misuse of form six, இது போன்ற பல விவரங்களை சொல்றாரு.
ம் ம் ம்
அதாவது டூப்ளிகேட் ஓட்டர்ஸ்னா ஒரே ஓட்டர் அஞ்சு பூத்து நாலு பூத்துல வந்து வாக்கு செலுத்திருக்காரு.
ம் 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 ம்
இது வந்து தேர்தல் ஆணையத்தின் வெப்சைட்ல அந்த பிடிஎஃப் இருக்குது. அந்த பிடிஎஃப் நீங்களும் டவுன்லோட் பண்ணலாம், நானும் டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ ஒரே வாக்காளர்னா இப்ப சத்யான்னு ஒரு நபர் இருக்காருன்னா அவர் ஆறு பூத்துல போய் வேலை ஓட்டு போட்டிருக்காரு.
ஆஹ் ஆறு பூத்துல போய் ஓட்டு போட்டிருக்காரு, ஒரே பூத்துல கிடையாது, ஆறு பூத்துல அஞ்சு பூத்து ஆறு பூத்துல ஓட்டு போட்டிருக்காரு ஓட்டு போட்டிருக்காரு.
ஒரே பூத்துல கிடையாது, ஆறு பூத்துல ஓட்டு போட்டிருக்காரு ஓட்டு போட்டிருக்காரு.
இது இல்ல, இது வந்து நான் சொல்றது டூப்ளிகேட்.
விலாசம் ஆ ஓகே.
இதற்கு அடுத்து விலாசம். விலாசம் பாத்தீங்கன்னா ஒரே விலாசத்துல
இல்ல புரிதலுக்கு மன்னிக்கணும் தொடர். இப்ப ஒரு நபர் ஆறு இடத்துல ஓட்டு போட்டார் இல்லையா, அதுல விலாசத்தையும் செக் பண்ணுவாங்களான்னு கேட்கறேன்.
ம் ஆஹ் அதுதான் வரேன், அந்த இடத்துக்கு வரேன். இந்த மாதிரி வாக்கு செலுத்தும் வாக்காளர்களின் விலாசம் பாத்தீங்கன்னா அட்ரஸ் ஜீரோ அப்படின்னு இருக்கு, டோர் நம்பர் ஜீரோ அப்படின்னு இருக்கு. நாற்பதாயிரம் வாக்காளர்களுக்கு டோர் நம்பர் ஜீரோ, வேற நம்பர் கிடையாது, வேற எந்த விவரமும் கிடையாது, டோர் நம்பர் ஜீரோ.
ம்
அதே போல இது டூப்ளிகேட் ஃபேக்கு.
ம் ம்
ஒரு பத்துக்கு பத்து ரூம் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க,
ம் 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 ம்
ஒரு பேச்சுலர் யாரோ தங்குற மாதிரி ஒரு ரூம், அந்த ஒரு அட்ரஸ்ல இருந்து எண்பது ஓட்டுகள் பதிவாகுது.
ம்
எப்படி எண்பது பேர் தங்குவீங்க அதுக்கு?
ம் ம்
சரியா? அப்புறம் ஒரு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்காளர்களுக்கு ஃபாதர்ஸ் நேம் அப்படிங்கிற இடத்துல இந்த கீபோர்டு மேல ஏறி நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஜே ஜி ஜின்னு டைப் ஆகும்ல, அந்த மாதிரி ஒரு நாற்பதாயிரம் வாக்காளர்கள்.
ஆமா.
அப்புறம் போட்டோ இல்லாத, அதாவது நீங்க வந்து வேற எந்த இடத்துல வேணாலும், அது ரேஷன் கடை, ஆதார் கார்டு, எதுல வேணாலும் போட்டோ மங்களா இருக்கிறது அதெல்லாம்.
ம்
தேர்தல் அந்த வாக்காளர் அட்டையை எதுக்குன்னா உங்களின் முகத்தை சரிபார்ப்பதற்கு தான். அப்ப அங்க போட்டோ இல்லைன்னா என்ன அர்த்தம்?
ம்
போட்டோ இல்லாத ஒருத்தர் எப்படி ஓட்டு போட வைப்பீங்க நீங்க? அப்ப இது இந்த ஐந்து முறையும் சேர்ந்து அவர்கள் ஒன்றரை லட்சம் வாக்காளர்கள், எப்படி ஆறு லட்சம் வாக்காளர்கள் இருக்க தொகுதியில ஒன்றரை லட்சம் வாக்கு திருட்டு அப்படின்னா இருபத்தஞ்சு சதவீதங்க. அது இருபத்தஞ்சு சதவீதம். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தேர்தல் மார்ஜின் அப்படிங்கிறது மூணு சதவீதம் நாலு சதவீதத்துல தான் இருக்கும் எங்கேயுமே.
ம் ம் ம்
ரொம்ப மிஞ்சி போனா பத்து சதவீத வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க. ஆனா இருபது இருபத்தஞ்சு சதவீதம் நீங்க ஏமாத்துறீங்க அப்படின்னா ஒருதலை பட்சமாகத்தான் அந்த வாக்கு போயிருக்கு, அதுலதான் ஒருத்தர் ஜெயிச்சிருக்காருன்றதை திட்டவட்டமாக உங்களால சொல்ல முடியும்.
ம் ம் ம்
ஆனா இப்ப நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இது rahulgandhi சதி பண்றாரு, அவர் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கிறதா எடுத்து உங்களுக்கு தான் காட்டுறாரு, நீங்களும் போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். நேத்தே நிறைய பேர் ட்வீட் பண்ண ஆரம்பிச்சாங்க, ஆமா வீடியோ போட ஆரம்பிச்சாங்க, ஸ்கிரீன் ரெக்கார்டர் ஆன் பண்ணிட்டு எலெக்ஷன் கமிஷனுக்கு போய் அந்த கான்ஸ்டியூன்சிக்கு போய் அந்த எலக்டோரல் ரோல் எடுத்து ஆமா இதெல்லாம் இருக்குன்னு நிறைய பேர் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆச்சுங்களா? சரி, நீங்க rahulgandhiயை நம்பல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஓட் ஃபார் டெமோக்ரஸி அப்படிங்கிற ஒரு அறிக்கை வெளியாகுது. அந்த அறிக்கை நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ரிட்டையர்டு ஐஏஎஸ் தேவசகாயம், மேனாள் நீதிபதி ஹரிபரந்தாமன் இவர்கள்லாம் சேர்ந்தெல்லாம் வெளியிட்டாங்க.
ம் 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 ம்
அதை வந்து உங்களுக்கு பிரபல சமூக செயல்பாட்டாளர் தீஸ்தா செதல்வாத் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவங்க வந்து மோடியை பற்றிய குற்றத்தெல்லாம் வெளியே கொண்டு வந்தாங்கன்றதுக்காக ஊப்பா சட்டத்தில் உள்ள இருந்தாங்க அவங்க.
ம் ம்
இவர்களெல்லாம் சேர்ந்து முக்கியமாக இதில் முக்கியமாக நிர்மலா சீதாராமன் அவர்களின் கணவரான பரகல பிரபாகரும் அவரும் இந்த அரசு இந்த முறைகேடை செய்திருக்கிறது என்று ஒரு அறிக்கை நான் இப்ப கூட கட்டுறேன்.
ம் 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 ம்
இருநூத்தி இருபத்தி ஆறு பக்க அறிக்கை அது, ஓட் ஃபார் டெமோக்ரஸி அறிக்கை. அந்த இருநூத்தி இருபத்தி ஆறு பக்க அறிக்கையில எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில், இப்போ ராகுல் காந்தி சொன்னது ஒரு தொகுதி, ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவங்க என்ன ப்ரூவ் பண்ணாங்கன்னா எழுபத்தி ஒன்பது தொகுதிகளில் பாஜக முறைகேடு செய்து ஜெயித்திருக்கிறது. ஒடிசாவெல்லாம் பதினெட்டு தொகுதி ஏமாத்திருக்காங்க. அது எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த அஞ்சுமே கிடையாதுங்க. அதுதான் ஒரு ஆச்சரியம், இந்த அஞ்சுமே கிடையாது. ஆறாவது ஒரு முறை அது என்ன அப்படின்னா, அவங்க ஒரு கால அளவுல இப்ப ஒன்பது டு பத்து இல்ல பத்து டு பதினொன்னு அப்படிங்கிற ஒரு மணி நேர கேப்ல ஒரு கான்ஸ்டியூன்சில லட்சக்கணக்கான ஓட்டு பதிவாயிருக்கு. மற்ற இடத்துல மற்ற நேரத்துல எல்லாம் மற்ற டைம் ஸ்லாட்லாம் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டு. நீங்க கேட்கலாம், இல்லைங்க ஒவ்வொரு டைம் ஸ்லாட்ல டிராஃபிக் ஜாஸ்தியா வருது, கரெக்டு தானே அப்படின்னு கேட்கலாம்.
அது இயல்பா மக்கள் அப்படித்தானே கவனிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ அப்படின்லாம் நினைப்பாங்கல்ல.
இப்ப எதுக்கு போயிட்டு வெயில் போனோம்னா போலாம்னு நினைப்பாங்க.
ஆனால் அங்கு ஒரு முப்பதாயிரம் ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டு வந்துருந்துச்சுன்னா ஓகே, மற்ற நேரத்துல அஞ்சாயிரம் ஓட்டு முப்பதாயிரம் ஓட்டு நாற்பதாயிரம் ஓட்டு வந்துச்சு வந்துருச்சுன்னா ஓகே.
ம் அந்த பீக் டைம்ல வந்துடுச்சு.
பல லட்சம் ஓட்டுகள் பதிவாகுது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அரசியல் ரீதியா பார்க்காதீங்க, பாஜக காங்கிரஸ் எல்லாம் பார்க்காதீங்க, அந்த பொட்டியை கொண்டாந்து உங்க கையில கொடுத்தா நீ தட்டிக்கிட்டே இருப்பான்னு சொன்னா கூட அவ்வளவு வாக்கு பதிவு பண்ண முடியாது. அது இந்த கால அளவுல பிசிக்கலாவே அது பாசிபிள் இல்லைங்கிறாங்க.
இந்த டைம்ல இந்த கால அளவுல மனுஷனாலே முடியாத ஒரு விஷயம், முடியாத ஒரு விஷயம்.
மனுஷனாலேயே முடியாத ஒரு விஷயம் சக்தி அப்படின்னு.
அதுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி தான்.
அப்படின்னா மேனிப்புலேஷன் நடந்திருக்கு.
ம்
இது ஆறாவது வகை. ஏழாவது வகை சொல்றேன். மாதவ் தேஷ்பாண்டே அப்படின்னு சொல்லிட்டு துலிப் சாஃப்ட்வேரோட சிஇஓ.
ம்
அவர் வந்து ஒபாமா காலகட்டத்தில் வந்து ஒபாமாவுக்கு வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்துல ஐடி கன்சல்டன்டா கூட வந்திருக்காரு அவர்.
ம் ம்
நம்ம வந்து ஒபாமா நல்லவர் கெட்டவர் அப்படின்றதுக்கு சொல்லல, ஒபாமா கன்சல்ட் பண்றாருன்னா அவர்கிட்ட கொஞ்சம் சரக்கு இருக்கும் இல்லையா, அதுக்காக சொல்றாரு. அவர் என்னங்கிறாரு, இவிஎம் மேனிப்புலேட் செய்யலாம், இவிஎம்ஐ இவங்க ஹேக் பண்ண முடியாது ஹேக் பண்ண முடியாதுன்னு நல்லா சொல்றாங்க. அது வந்து லாபகரமாக வார்த்தைகளை பயன்படுத்துவது. இவிஎம்ஐ ஹேக் பண்ண முடியாது, மேனிப்புலேட் பண்ணலாம். ஹேக் அப்படின்னா ஹேக்னா நீங்க இன்டர்நெட்ல கனெக்ட் ஆயிருந்தீங்கன்னா பண்றது பேர் ஹேக்.
என்ன வித்தியாசம்?
இது ஒரு ஒய்ஃபை சிஸ்டம்ல கனெக்ட் ஆயிருக்கு, என் ஃபோனு உங்க லேப்டாப்லாம் அந்த நெட்ஒர்க்குள்ள பூந்து அதை ஆட்கொள்வது ஹேக், கரெக்டா?
ம்
ஆனா அந்த மாதிரி இவிஎம் ஒய்ஃபை எல்லாம் கூட எந்த நெட்ஒர்க் கூடயும் கனெக்ட் ஆகல, இந்த ஏசி எந்த நெட்ஒர்க் கூடயும் கனெக்ட் ஆகல.
சரி. ம்
ஆனா நீங்க வந்து முப்பதுல வச்சாலும் இருபத்தஞ்சுல வச்சாலும் அது பதினாறுலயே தான் இருக்கும்னு என்னால மேனிப்புலேட் பண்ண முடியும் உள்ள. அதுதான் மேனிப்புலேஷனுக்கும் ஹேக்குக்கும் வித்தியாசம். இவிஎம் ஹேக் பண்ண முடியாது இல்லையா, மேனிப்புலேட் பண்ணலாம். எப்படி மேனிப்புலேட் பண்ணலாம்னு சொன்னார்னா, நீங்க கேட்டீங்கன்னா அதிர்ச்சியா இருக்கும்.
அதுக்கு ஒரு ஃபீடு பண்ணுவாங்க. அதாவது யார் யார் கேண்டிடேட்டு அவங்க வரிசையில ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டு அவங்க சிம்பிள் அது ஆ அதை வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி அந்த மிஷினோட ஒயர்லாம் கனெக்ட் பண்ணி ஃபீட் பண்ணுவாங்க.
ஆமா, நம்ம பார்ப்போம். ஆமா,
அது ஒரு அந்த ஃபீட் பண்றது பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸல் ஷீட் மாதிரி இருக்கும்னு வச்சுக்கோங்க.
சரி,
இந்தந்த கேண்டிடேட் இந்தந்த சிம்பிள்னு. இப்போ அந்த ஃபீட் பண்ணும்போது நான் எக்ஸல் ஷீட்னு பார்வையாளர்கள் புரிதலுக்கு சொல்றேன்.
ஆமா ஆமா. இப்ப இப்ப பெரும்பாலும் என்ன கேட்கறாங்கன்னா தோழர், நாங்க எப்படி புரிஞ்சுக்கிறது, அதாவது இவிஎம் மிஷின்ல கோளாறு நடக்குது இல்லையா, இதை வந்து சாதாரண மக்கள் எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேக்குறாங்க.
ம் ஆ ஆ ஆ அதாவது இதை ஃபீடு பண்ணும்போது ஒரு கமாண்ட் அதோட சேர்த்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா, இந்த ஃபீட் பண்ணும்போது மிஷின் புரிஞ்சுக்குள்ள சில கமாண்ட்ஸை அந்த கமாண்டோட சேர்த்து ஃபீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, இப்போ மூணாவது வரிசையில பாஜக இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி,
என்ன மாதிரி கமாண்ட் கொடுக்கலாம் அதுக்கு அப்படின்னா, எவ்ரி பத்து ஓட்டு பதினோராவது ஓட்டு மூணாவது வரிசைக்கு போட்டுரு. என்ன அழுத்தினாலும் இல்ல, அது பிஜேபிக்கு போட்டாலும் பிஜேபி, யாருக்கு போட்டாலும் பிஜேபி, இந்த ஆமா அந்த மாதிரி.
பதினோராவது ஓட்டு ஒருத்தர் பிஜேபிக்கே போட்டாருன்னா இந்த வழி தேங்காய் எடுத்து பிள்ளையாருக்கு உடைக்கிற கதை இல்லையா?
ஆனா பத்துன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், அது எவ்ரி மூணு ஓட்டுக்கு எவ்ரி அஞ்சு ஓட்டுக்குன்னு கூட நீங்க செட் பண்ணலாம். அதாவது இந்த மாதிரி மேனிப்புலேஷனை செய்யலாம்.
ம்
இன்னொன்று, இவிஎம்ல இருக்கிற நீங்க வந்து ஓட் மிஷின் இருக்குது, அதுக்கப்புறம் விவிபேட், அதுல தான் உங்களுக்கு ரெசீட் வரும். அதுக்கப்புறம் கடைசியில ஒரு மிஷின் இருக்கும், சரிங்களா?
ம்
அந்த கடைசியில இருக்கிற மிஷினும் இதுவும் கனெக்டட் கிடையாது. நம்ம ஓட்டு போடுற மிஷினும் இது இது வழியா போய் தான் போகுது, விவிபேட் வழியா போய் தான் போகுது.
ம்
அதனால என்ன சொல்றாருன்னா, விவிபேட்ல நீ வந்து காங்கிரஸுக்கு போட்டுன்னு காட்டிட்டு அந்த மிஷினுக்கு போகும்போது பாஜகவுக்கு ஓட்டு போடுறது பதிவாகிற மாதிரி மேனிப்புலேட் பண்ணலாங்கிறாரு.
நடுவில் ஸ்லிப் வருது நம்ம பாக்குறோமே.
நடுவுல ஸ்லிப்பு, அந்த ஸ்லிப்புக்கு அப்புறம் என்ன அந்த மிஷினுக்கு கமாண்டு போகுதுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப நீ நேரா நீ ஏன்டா நேரா ஃபர்ஸ்ட்ல இருந்தே தேர்ட் மிஷினுக்கு கனெக்ட் பண்ணக்கூடாதுன்னு கேட்கிறாரு அவரு. அப்ப இது எட்டாவது, ஓகேவா?
சரி. ம் ம்
ஒன்பதாவது சொல்றேன்.
ம் ம்
சப்யசாச்சி தாஸ்னு ஒரு ப்ரொஃபசர், அவர் அசோகா யூனிவர்சிட்டியை சேர்ந்தவர், ஓகேவா? அவரு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை ஒட்டி ஒரு ஆய்வை மேற்கொண்டு ஒரு ஆய்வு கட்டுரையை ரிலீஸ் பண்றாரு, ஒரு பேப்பர், ரிசர்ச் பேப்பர் ரிலீஸ் பண்றாரு.
ம் ம்
அதுல அவர் என்ன பண்றாருன்னா, எல்லா தேர்தலையும் எடுத்துக்கல, எந்த தொகுதியெல்லாம் பாஜக காங்கிரஸ் நேருக்கு நேராக மோதி இருக்கு, அங்கெல்லாம் காங்கிரஸ் வலுவாக இருந்த தொகுதிகள் one to one one to one அங்கெல்லாம் பாஜக சின்ன மார்ஜின்ல ஜெயிச்சிருக்கு.
one to one புரிஞ்சுக்கலாம். ம் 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 ம்
இந்த மார்ஜினுக்கு காரணம் அவர் என்ன பண்றாருன்னா, இது டோர் டு டோர் கேம்பெயினால வந்ததா, இது செலவு பண்ணதுனால வந்ததா, இல்ல மக்கள் ஏதாவது இந்த மாதிரி பல ஃபேக்டர்ஸ் இருக்கும் இல்லையா, எல்லா ஃபேக்டர்ஸையும் ஆறாரு ஆராய்ஞ்சிட்டு இந்த ஃபேக்டர்ஸ்லாம் எதுவுமே கான்ட்ரிபியூட் பண்ணல, ஒரே ஒரு ஃபேக்டர் தான் கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு.
ம் ம்
இந்தந்த தொகுதிகளில் சிறுபான்மையினரோட வாக்குகள் கடைசி நேரத்தில் நீக்கப்பட்டிருக்கிறது.
மைனஸ் பண்ணியிருக்காங்க.
அதாவது வாக்கு போட்டதுக்கு அப்புறம் கிடையாது, வாக்கு போடுறதுக்கு முன்னாடியே இந்த போய் ஸ்லிப்பு கொடுப்பாங்க இல்லையா, ஆஹ் அதுல அதுலயே பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பத்தாயிரம் இஸ்லாமியர் ஓட்டை தூக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல போய் முறையிட்டு திருப்பி வாக்கை வாங்குறது மூணாயிரம் பேர் நாலாயிரம் பேர் தான் போவாங்க.
ம் ஆமாம், எங்கள் ஓட்டு இருக்கான்னு பார்த்து சொல்லுவாங்க.
மத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, கிளம்பிடுவாங்க.
அலக்கழிக்க வேணாம்னு கிளம்பிடுவாங்க.
ஓபமந்தலா போயிடுவாங்க சில பேர்.
ஆமா, அப்படி டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ்மெண்ட் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. இப்படி மைனாரிட்டி ஓட்ஸை டிஸ்என்ஃப்ரான்ச்சைஸ் பண்ணியே இந்த சீட்டுகள் எல்லாம் ஜெயிச்சிருக்காங்கன்னா அவர் ஒரு பேப்பர் ரிலீஸ் பண்ணார். இந்த பேப்பரை நீ என்ன பண்ணிருக்கணும், இது பொய் அப்படின்னா நீ எதிர்வாதங்களை வைத்து இல்லை வந்து ஆதாரங்களை போட்டு ப்ரூவ் பண்ணிருக்கணும். அது இல்லாம அசோகா யூனிவர்சிட்டிக்கு அழுத்தத்தை கொடுத்து அவரை சஸ்பெண்ட் பண்ண வச்சு அந்த பேப்பரை பின்வாங்க வச்சு அந்த பேப்பர் இருந்ததுக்கு இல்லாத தடையுமே எல்லாம் பண்ணிட்டாங்க. இது ஒன்பதாவது.
ஒன்பதா தசாவதாரம் மாதிரி இருக்கு.
பத்தாவதுன்னு சொல்றேன். குவிண்ட் அப்படிங்கிற பத்திரிகை ஒரு பிரபலமான பத்திரிகை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது முடிந்ததும் அவர்கள் முன்னூத்தி எழுபது தொகுதிகள் முறையீடு முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க.
குயின்டா குயின்ட்
குவிண்ட் குவிண்ட் நாளிதழ் அவங்க வந்து முன்னூத்தி எழுபது, அதாவது முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் பதிவான வாக்குகளும் எண்ணப்பட்ட வாக்குகளும் பெரிய அளவுல வித்தியாசம் இருக்குது.
ம் ம் பதிவானதுன்னா என்ன எண்ணப்பட்டதுன்னா என்ன வித்தியாசம்?
நீங்க ஒரு இப்ப வந்து பதினாலாயிரம் வாக்குகள் பதிவாயிருக்கு, எண்ணப்பட்டது பத்தாயிரம் தான் அப்படின்னு சொல்றீங்கன்னா அப்ப இந்த இந்த வித்தியாசம் ஏன் வருது?
பதிவாயிருக்கு. ம் ஆ
முன்னூத்தி எழுபது தொகுதிகளில் இது இருக்கு அப்படின்னு டெல்லி ஹைகோர்ட்ல கேஸ்லாம் வேற நடந்தது.
ம்
அப்ப நான் வந்து பார்வையாளர்களுக்கு இதுக்கு மேல சொன்னா டயர்டாயிரும், அதனால பத்தோட நிறுத்திக்கிறேன்.
ம்
இது வந்து யார் ராகுல் காந்தி வச்சது இல்லையா?
ம்
இதெல்லாம் ராகுல் காந்திக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் வைத்தது. இன்னும் சொல்லப்போனா இதுல பல பேர் ராகுல் காந்தியை எதிர்ப்பவர்கள், பிஜேபியும் ஒண்ணுதான் காங்கிரஸ் ஒண்ணுதான், எல்லாருமே எங்களை வஞ்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறவங்களும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை பல வச்சிருக்காங்க. அப்ப யோசிச்சு பாருங்க, எலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது இதையெல்லாம் விட்டு வேடிக்கை பார்க்குறதுலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்க வந்து ஏதோ ஒரு முறைகேடு ஒரு கான்ஸ்டுவன்சி அப்படின்னா பரவாயில்ல, நாடு முழுக்க இப்படி நடந்திருக்குன்னும் போது எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரியாம நடந்திருக்கும். எங்களுக்கு தெரியாம இது நடந்துச்சுன்னு சொன்னா அதை விட பெரிய அவமானம் கிடையாது. தப்பு பண்ணோன்னு கூட ஒத்துக்கலாம். ஆனா இத்தனை கான்ஸ்டுவன்சில வெரைட்டி வெரைட்டியா முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு தேர்தல் ஆணையம் ஒத்துக்குச்சுன்னா நீ எதுக்கு அப்புறம் அந்த பதவியில இருக்க அப்படின்னு நம்ம கேட்போமா இல்லையா?
ம் ம்
அப்ப தேர்தல் ஆணையம் யார் சார்பாக செயல்படுகிறது, தேர்தல் ஆணையம் யார் சார்பாக செயல்படுங்கிறது ஒரு செய்தி சொல்றேன்.
ம்
ஆச்சா, நான் குற்றம் சுமத்தலைங்க, தேர்தல் ஆணையத்தை நம்பகமா இருக்குன்னு நினைச்சுக்கலாம். ஓகேவா?
இல்ல அவங்க தரப்புல வந்து தேர்தல் ஆணையத்தை ஒரு மோசடி நிறுவனமா காட்டுறாங்க.
டெல்லி எலெக்ஷன் டைம் இல்ல, நான் இந்த செய்தியை சொல்றேன், இந்த செய்தி நடந்ததா இல்லையா, உண்மையா இல்லையான்னு எல்லாரும் பார்த்துக்கிட்டோம்.
சரி.
டெல்லி எலெக்ஷன் அப்ப தேர்தல் ஆணையத்தோட அபிஷியல் ஹேண்டில் இருந்து பிஜேபி விளம்பரத்தை ரீட்வீட் பண்ணிடுறாங்க. எல்லாரும் திட்டினதுக்கு அப்புறம் அரை நாள் கழிச்சு அதை நீக்கப்படுது. இது நடந்ததா இல்லையா? சரி, அது இல்லை.
ம் ம்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல பால் தாக்கரே அவர்கள் ஒரே ஒரு மேடையில இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசினாரு, மத ரீதியாக வாக்கு கேட்டாருன்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஆறு வருஷம் அவரை தடை பண்ணுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒட்டி நூத்தி எண்பத்தி ஒன்பது மேடைகளில் மோடி அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுறாரு. ஒரு கண்டன அறிக்கை கூட கிடையாது, ஒரு வார்னிங் கூட கிடையாது. இதை கேள்வி எழுப்பின மல்லிகார்ஜுன கார்கேக்கு தேர்தல் ஆணையம் ஒரு அறிக்கை கொடுக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் எங்கள் மீது குற்றம் சுமத்துவதனால் இந்த தேர்தல் ஜனநாயகத்தின் மீதே மக்களுக்கு அவநம்பிக்கை ஏற்படுத்துகிறீர்கள், அது இந்த நாட்டின் ஜனநாயக அடித்தளத்தை அசைக்கிறது, இது போன்ற போக்கை நிறுத்தி கொள்ளுங்கள் Election commission.
Election commission.
இதுவும் நான் வந்து செய்தி தான் சொல்றேன், இதை வந்து யார் யார் சார்னு நிறுத்துவாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்தல் கமிஷனரான லவாசா மோடி மற்றும் அமித்ஷா பேச்சுகளுக்கு நாம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமா அப்படின்னு கேள்விதான் எழுப்புறாரு அந்த கமிட்டியில.
ஓ!
சரிங்களா? அவர் நடவடிக்கையெல்லாம் எடுக்கல, கேள்விதான் எழுப்புறாரு. ஒரே ஒரு கடிதம் சமர்ப்பிக்கிறாரு. அடுத்த நாள் அவர் மருமகன் வீட்டுல ரைடு வந்துருது.
ம்.
அவர் அதுக்கப்புறம் எல்லா நெருக்கடிக்குள்ளும் ஆக்கப்பட்டு ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார் அவர்.
ம்.
இதுவும் அப்ப தேர்தல் ஆணையம் யார் சார்பாக வேலை செய்கிறது? இப்ப இந்த கேள்விகள் எல்லாமே இருக்கு இல்லையா? நம்ம எலெக்ஷன் கமிஷனுக்கு எதிர்த்து கேஸ் போட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. என்ன கேஸ் போட்டாங்கன்னா, ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபேஸ் எலெக்ஷன் நடக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் நடக்குது.
ம்.
அன்னைக்கு சொன்ன வாக்கு எண்ணிக்கை வேற, பதினெட்டு நாள் கழிச்சு நீங்க அப்டேட் பண்ணீங்க அப்படின்ட்டு போய் கேஸ் போடுறாங்க. நீதிமன்றம் அவங்கள பிடிச்சி வாங்க வாங்கன்னு வாங்குது எலெக்ஷன் கமிஷனை. இல்லைங்க அப்டேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு டைம் எடுத்தது. அவர் கேட்குறாரு, டேய் ஒரு மணி நேரம் டைம் எடுத்தா ஓகே, எப்போ பதினெட்டு நாள் டைம் எடுக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அதனால உடனடியாக அன்னைக்கு அன்னைக்கு வாக்கை வந்து அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி அடுத்தடுத்த ஃபேஸ்லாம் அன்னைக்கு போட்டாங்க வச்சுக்கலாம்.
ம்.
நீதிமன்றத்தோட வேலை என்ன? தவறு செஞ்சுட்டான் அப்படின்னு சொன்னா டேய் தவறை சரி பண்ணிக்கோன்னு சொல்றது மட்டும் இல்லாம தவறு செய்ததுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்ல, எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
ம். ம்.
அதனாலே தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் இந்த எழுபத்தொம்போது தொகுதி எல்லாம் போன போதும் நீதிமன்றம் அதான் எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, ஏன் பழங்கதையை பேசுறீங்க அப்படின்னு நிலைமைக்கு போயிடுச்சு அப்படின்றத பார்க்குறோம்.
ம். ம்.
அப்போ நீதிமன்றமும் எலெக்ஷன் கமிஷனுக்கு எந்த விதத்திலும் தண்டிக்காதனால தான் எலெக்ஷன் கமிஷன் இன்னும் அப்பட்டமாக செயல்பட்டு கொண்டே இருக்கிறது. ஒன்றும் இல்லை, எலெக்ஷன் கமிஷனராக நியமிக்கிறதுக்கு நீதிமன்றம் தான், சுப்ரீம் கோர்ட்டு தான் ஒரு வழிமுறையை சொல்லிச்சு.
ம்.
உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இருக்கணும், பிரதமர் இருக்கணும், எதிர்கட்சி தலைவர் இருக்கணும்.
நீதிபதி. ம்.
ஆனால் ரொம்ப லாபகரமாக பாராளுமன்றத்தில் அந்த மசோதாவை எப்படி ஏற்றுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும். தலைமை நீதிபதின்றதை தூக்கிட்டு பிரதமர், பிரதமர் நியமிக்கும் ஒரு கேபினெட் மெம்பர், அப்புறம் ஒரு எதிர்கட்சி தலைவர்.
வேண்டாம். ம்.
எதுக்கு எதிர்கட்சி தலைவர்? அவர் பாவம், அவர் என்ன பண்ணுவார்?
சோழிய உருட்டிட்டு.
சும்மா அதை எதுக்கு உருட்டிக்கிட்டு அப்படியே கீழே வேன்ற மாதிரி ஆச்சா. இப்படி எலெக்ஷன் கமிஷனர் எல்லாம் தேர்ந்தெடுத்துருக்காங்க. இப்போ ஞானேஷ்குமார்ன்றவர் உள்ள வர்றார்.
ம்.
அவர் ஒரு அதிகாரி. திருப்பியும் நான் செய்தியாக சொல்றேன், அவர் இதற்கு முன்னாடி பார்த்த இரண்டு வேலைகள், அதாவது தேர்தல் கமிஷன் அந்த இதுக்குள்ள வரதுக்கு முன்னாடி, அந்த கட்டமைப்புக்குள்ள வரதுக்கு முன்னாடி அவர் என்னென்ன வேலைகள் பார்த்தார்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிய போது அந்த நீக்கத்தை சரிவர செய்வதற்கான ஒரு அதிகாரியாக காஷ்மீரில் செயல்பட்டார், ஆர்டிகல் த்ரீ செவன்டி.
ம். ம்.
அதற்கு பிறகு அந்த வேலை முடிந்த பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் அவர் எதற்கு நியமிக்கப்பட்டு வேலை பார்த்தார் என்றால், ராமர் கோயில் கட்டும் பணி, அதுக்கு ஒரு டெஸ்க் போட்டிருக்காங்க, அந்த டெஸ்கை நிர்வகிக்கும் ஒரு அதிகாரியாக இருந்தார்.
ஓ! அந்த மென்ஸ்ல இவரும் ஒரு ஆளா?
ஆ டெஸ்கோட மேனேஜர் இவர் தான்.
ஓ! ஓகே. ம். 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 ம்.
ஓகேவா? அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, பாஜகவின் மூன்று முக்கிய கொள்கைகள், அடிப்படை கொள்கைகள் அப்படின்னு அவங்க எல்லா எலெக்ஷன்லையும் பிரச்சாரம் பண்ணது எது?
ம். ம்.
Uniform civil code, article three seventy, Ramar கோயில்.
ம்.
அந்த மூணில் ரெண்டுல இவர் தான் வந்து தலைமை அதிகாரியாக இருந்து செயல்பட்டிருக்கிறார்.
ம்.
அதற்கு பிறகு இவர் எலெக்ஷன் கமிஷனுக்கு உள்ள வந்திருக்கிறார். அப்படின்னும் போது எந்த ட்ரஜெக்டரியில வரார், எந்த பின்னணியில இருந்து வரார், என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்திருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது இல்லையா? இப்ப நீங்க ஒருவர் வந்து இலங்கை மீது அமைதிப்படை அப்படின்னு அமைச்சாங்க இல்லையா, அதுல ஒரு ஒரு இராணுவ அதி அதிகாரியா இருந்தார், இல்லை அவர் குற்றம் சுமத் அதாவது அந்த மக்களால் குற்றம் சுமத்தப்பட்டார். இந்தியாவில் அவர் தண்டிக்கப்படலன்னு வச்சுக்கலாம், குற்றம் சுமத்தப்பட்டார்னு வச்சுக்கோங்க. இப்போ அவரையே நீங்க ஸ்ரீலங்கன் தமிழ் ஒரு விஷயத்துக்கு ஒரு பிரதிநிதி ஆக்குறீங்க அப்படின்னா அது என்ன நோக்கத்துக்காக அப்படின்னு கேள்வி எழுப்பாங்களா அந்த மக்கள்? நான் வந்து தமிழ் மக்களுக்கு ஈஸியாக புரியணுங்கிறதுக்காக சொல்றேன். ஏன்னா எப்பயுமே நம்ம காஷ்மீர் உத்தரப்பிரதேசம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம மக்களுக்கு கனெக்ட் ஆகிறதில்ல. அதனால ஸ்ரீலங்கா எக்ஸாம்பிள்லாம் நம்ம மக்களுக்கு உணர்வு ரீதியாக புரியுது, அதுக்காக சொல்றேன்.
ம்
அப்ப இந்தந்த பிரச்சனைகள்லாம் அவர் டீல் பண்ணிட்டு வந்திருக்காரு, அவர் இந்த வேலையை பார்க்குறாரு, அவர் தேர்தல் கமிஷனராக இருக்கும்போது இந்தந்த வேலைகள்லாம் நடக்குது, செய்தியாக தானே வைக்கிறோம். இதை பார்க்கும் மக்களே க டாட்ஸை கனெக்ட் பண்ணிக்கிட்டோம். தொடர்ந்து இந்த குற்றத்தை வைத்த ராகுல் காந்திக்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்கிறது? குற்றத்தை வைங்க, நீதிமன்றத்தில் பார்த்துக்கலாம் எல்லாம் பதில் சொல்ல, நீங்க எங்களுக்கு ஒரு டிக்ளரேஷன் எழுதுங்க, இல்லைன்னா உங்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் அப்படிங்கிறத ஒத்துக்கோங்க.
ம் ம் ம்
மிரட்டுற நீ பேசிக்கலி இந்த நாட்டின் எதிர்கட்சி தலைவரை மிரட்டுற நீ. அவர் வந்து ஒரு தனி மனிதனா கூட இருக்கட்டும், என்ன வேணாலும் தனி மனித வாழ்க்கையில என்ன வேணாலும் இருக்கட்டும், அவரும் எதிர்கட்சி தலைவர்னு மக்கள் ஓட்டு போட்டு தானே வந்திருக்காரு அவரு. அவருக்கும் ஒரு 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 சில கோடி மக்கள் அந்த கட்சிக்கும் வாக்கு செலுத்திருக்குல்ல. அப்ப அவங்கள நீ எப்படி மிரட்டுற? ஒரு அவரையே எப்படி ஆ
இந்தியரான்னு கேட்குறாங்க கொஸ்டின், இந்தியரான்ற கொஸ்டினே வருது.
அது அதான் அது போன வாரம் நீதிபதி கேட்குறாரு, நீ ஒரு இந்தியரன், முதல்ல நீதிமன்றத்தின் வேலையா, யார் இந்தியர் யார் இந்தியர்னு பார்த்து சர்டிஃபிகேட் கொடுக்குற வேலை நீதிமன்ற வேலையா? அதுவும் ஒரு நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்கும் போது என்ன பேசுகிறார்ன்றது இது வந்து தீர்ப்புல வரல, அப்சர்வேஷன். இது தீர்ப்புங்கிறது ஸ்டே ஆர்டர் தான், இது அந்த மான நஷ்ட வழக்குக்கு ஸ்டே ஆர்டர் தான்.
ம்
அப்சர்வேஷன்ல நீ இந்தியனான்னு கேட்கிறாரு. ஒரு நீதிபதியை அப்சர்வேஷன்ல தெரிவிக்கும் கருத்துக்கள் சமூகத்தில் என்ன நடக்குதுன்ற விழிப்புணர்வோட இருக்கணும். நீங்க உங்களையோ என்னையோ கேட்டால் கூட பரவாயில்ல, ஏன்னா நம்மளை இது வரைக்கும் யாரும் இந்தியரா இல்லையான்னு கேட்டதில்லை.
ம்
சங்கிங்க வந்து கமெண்ட்ல திட்டுவாங்கன்றது வேற மேட்ரு. ஆனா
ம்
rahulgandhi அப்படிங்கிறவரு எப்பயுமே அவரோட இந்திய தன்மையை கேள்விக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. அவர் ஒரு இத்தாலி சேர்ந்த அம்மாவுக்கு பிறந்தாரு, அதனால அவர் இந்தியரானு பத்து வருஷத்துக்கு மேல பதினஞ்சு வருஷமா அவர் மீது பொய் பிரச்சாரம் நடந்துட்டு வருது. அந்த மனிதரை பார்த்து நானும் வந்து இந்தியரான்னு கேட்டா அது அந்த பிரச்சாரத்துக்கு எவ்வளவு தீனி போடணும்னு அந்த நீதிபதிக்கு தெரியுமா தெரியாதா?
நீதிபதி.
தெரிஞ்சுதான் பண்றாரு. அவர் வந்து முட்டாள் கிடையாது, தெரிஞ்சுதான் செய்கிறார்.
ம் ம் ம்
நான் வந்து திருப்பியும் உங்களுக்கு வந்து புரிதலுக்காக சொல்றேன், திருப்பியும் இலங்கையோட கனெக்ட் பண்றேன்.
ம்
ராஜீவ்காந்தி கொலை வழக்கின் போது தீவிரவாதமாக கணக்கிட்டு தண்டனை தர வேண்டும் சொன்னாங்க, வாதாடினாங்க. அதற்கு நீதிமன்றம் என்ன தெரியுங்களா சொல்லுச்சு? தீவிரவாதம் என்றால் ஆட்சியை கை கொள்ளவோ அல்லது மக்களுக்கு இந்த அச்சத்தை ஏற்படுத்தி ஆட்சி கவிழ்ப்பில் ஈடுபட்டாலோ தான் நாங்கள் பயங்கரவாதம் கன்சிடர் பண்ண முடியும். இது அந்த மக்கள் இந்த பிரதமர் ஏதோ அநீதி இழைத்திருக்கிறார் என்று நினைத்ததில் பழிவாங்கி இருக்கிறார்கள்.
அப்போது இது ஒரு பல பழிவாங்கும் நடவடிக்கையாகத்தான் எடுக்க முடியும் ஒழிய தீவிரவாதம்னு கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்னு அன்னைக்கு நீதிமன்றம் சொல்ற அளவுக்கு நீதிமன்றம் இருந்துச்சு.
ம்
முப்பது வருஷம் கழிச்சு பார்த்தா ஒரு அசோகா யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸரு ஆபரேஷன் சிந்தூரை பாராட்டிட்டு சோஃபியா குரேஷியை முன்னிறுத்துறீங்க, ஒரு இஸ்லாமியரை இன்னைக்கு நீங்க எப்படி ட்ரீட் பண்றீங்கன்னு கேட்ட கேள்விக்கு இந்த பதிவுல தீவிரவாத தன்மை இருக்கான்னு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ண சொல்லுது நீதிமன்றம்.
ம்
எங்க இருந்து எங்க வந்திருக்கு பாருங்க. ஒரு நாட்டின் பிரதமரை கொன்னதையே நான் எங்களால பயங்கரவாதமா கன்சிடர் பண்ண முடியாது, அது சட்டத்துக்கு உட்பட்டது கிடையாதுன்னு சொன்ன நீதிமன்ற நீதிமன்றம் இன்னைக்கு சட்டத்துக்கு வெளியே போய் ஒரு ஃபேஸ்புக் பதிவை பார்த்து இது தீவிரவாதமா இல்லையான்னு ஆராய சொல்லுது.
சொன்ன நீதிமன்றம்.
அப்ப நீதிமன்றம் முழுக்க முழுக்க என்ன டோன்ல பேசிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டா ஏன் ராகுல் காந்தியை பத்தி நீ இந்தியரான்னு கேட்குற டோனுக்கு வந்திருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம்.
தொடர்ந்து பேசலாம். நன்றி தொடர்ந்து.
நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் ஒரு லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் மூன்று லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான King twenty four into seven multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.